வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய கற்களை கரைக்கும் மூலிகை பெரும் பீழையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் ஏர்வா ஜாவோனிகா. இது அமரந்தேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் பெரும் பீழை, பெரும் பூளை அப்படின்னும், ஆங்கிலத்தில் desert cotton, snow bush, pillowweed, kapok bush என்றும், ஹிந்தியில் சேஃப்டு புயி என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த மூலிகையானது நம் நாட்டில் ஆற்றங்கரை ஓரங்கள், மணல் நிறைந்த பகுதிகள், ஓடை பகுதிகள், பாலைவன பகுதிகள், வறட்சியான நிலங்கள் போன்ற இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படுகின்ற ஒரு செடி. இது கிளைகள் விட்டு மூன்று முதல் ஐந்து அடி வரை வளரும். இதன் இலைகள் சாம்பல் பூத்தது போன்ற நிறத்தில் காணப்படும். இதனுடைய மலர்கள் நீண்ட கதிர் போன்று வெண்மையாகவும் பஞ்சு போன்றும் இருக்கும். இந்த செடி நம் நாட்டில் மட்டுமல்லாமல் பிற ஆசிய நாடுகளிலும், ஆப்பிரிக்கா, அரேபிய நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் வளர்ந்து காணப்படுகின்ற ஒரு செடி வகை. இந்த செடியினுடைய இலைகள், மலர்கள், விதைகள், வேர் ஆகியவை மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. இதில் நோய் நீக்கும் தாவர வேதிப்பொருட்களான polyphenols, terpenoids, flavonoids, alkaloids, glycosides, sterols, tannins போன்றவை நிறைந்துள்ளது. இந்த மூலிகைக்கு hypoglycaemic, anti ulcer, anti oxidant, anti helminthic, anti inflammatory, nephroprotective, anti venomous போன்ற பண்புகள் நிறைந்துள்ளதால் Ayurveda மருத்துவத்தில் சிறுநீரக கற்களை கரைப்பதற்கும், சிறுநீர்த்தாரை பிரச்சனைகளை சரி செய்யவும், சிறுநீரகம் நன்றாக செயல்படவும் மருந்துகள் தயாரிக்க இதை பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய விதைகள் மைக்ரேன் தலைவலியை சரி செய்ய பயன்படுகிறது. இந்த மூலிகை பழங்காலத்திலிருந்தே பல நோய்கள் நீக்க பயன்பட்டு வந்துள்ளது. தலைவலி, பல்வலி, வயிற்றுவலி, விஷக்கடிகள், டைஜஸ்டிவ் பிரச்சனைகள், சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்ற நோய்களுக்கு இதை வந்து பயன்படுத்தி உள்ளனர். ஆடு மாடுகளுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்தி உள்ளனர். வெளிநாடுகளில் இதன் மலர்கள் கொண்டு தலையணைகள், மெத்தைகள் தயாரித்து உபயோகித்து வருகின்றனர். சரி, நாம் இப்போ இந்த மூலிகையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதனுடைய இலைகள், மலர்களை வந்து சம அளவு எடுத்து அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட மூன்று ரணகள்ளி இலைகளை எடுத்து பிச்சு போட்டுக்கோங்க. அது கூட அரை தேக்கரண்டி அளவு மிளகு, ஒரு தேக்கரண்டி அளவு சீரகம் நல்லா தட்டி அது கூட சேர்த்து, அது கூட நாலு டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு டம்ளர் ஆகும் வரை வற்ற விட்டு வடிகட்டி அது கூட ஒரு தேக்கரண்டி அளவு தேன் சேர்த்து காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில் சாப்பிடணும். தொடர்ந்து அஞ்சு நாட்கள் சாப்பிடணும். ஆனால் இந்த இது சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் வேறு ஏதாவது உணவு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி தொடர்ந்து ஐந்து நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்கள் கரையும், சிறுநீர் கழிப்பதில் இருக்கக்கூடிய சிரமம், சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படும் எரிச்சல் ஆகியவை சரியாகும். சிறுநீரகம் நன்றாக இயங்கும். இந்த பெரும்பீளை மூலிகையானது சிறுபீளை இனத்தை சேர்ந்தது. இந்த சிறு பீளையை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இந்த சிறு பீளையை உபயோகிப்பது மாதிரியே இதையும் உபயோகிக்கலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள்சாமி. வாழ்க வளமுடன்.